நம்ம தமிழ்நாட்டில் சத்தமே இல்லாமல் சிந்து சமவெளி, அதாவது சிந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாபோட டீட்டெயில்ஸை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமும் கிடையாது, ஃபீஸும் கிடையாது. டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் tenth, plus two, diploma, degree நீங்கள் எது படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாவே போதும், உங்களுக்கு இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு சேலரி இருக்கும். இருபத்தொம்பதாயிரத்துலேருந்து எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வரைக்கும் நீங்கள் ஆஃப்லைன் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன், என்னென்ன டிபார்ட்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அதோடு நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உள்ள வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் நமக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரெட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நோட்டிஃபிகேஷன் வந்து என்னென்ன வந்து வெளியாக இருக்குது அப்படின்ற இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோல் ஆகிட்டு போயிட்டே இருக்கு இல்லைங்களா. அஞ்சல் துறை அண்ட் திருமுக கோவில் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்குது. இதில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு two thousand twenty five clerk, அதாவது கிளிக் செய்வோம் அப்படின்னு இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், நீங்கள் டேரெக்டாக அதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து போயிருங்க. இதோட லிங்க்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணவே போதும். இது எங்கேருந்து வந்திருக்கு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அருள்மிகு அருணா அதாவது அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் திருவண்ணாமலை வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி தான் அறிவிச்சிருக்காங்க. இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கு ஒரு வேக்கன்சி வந்து காலியாக இருக்குது. பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூபாயிலேருந்து எம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறுபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பே லெவல் டுவெண்ட்டி டூ வரைக்கும் இருக்கும். இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் பத்தாவது நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். பத்தாவதுல பாஸ் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தட்டாட்சியரோட சர்டிஃபிகேட்டு, அதாவது கவர்மெண்ட் அப்ரூவ்டோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்டிஃபிகேட்டு நீங்கள் தட்டாட்சியர் சர்டிஃபிகேட்டு நீங்கள் உங்கள் கையில் இருந்தாவே போதும், நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான் அப்படின்றதையும் இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்டு செக்யூரிட்டி கார்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது வேக்கன்சி வந்து காலியாக இருக்குது. ஆண்களுக்காக அறுபது வேக்கன்சி, பெண்களுக்காக பத்து வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூபாய் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். இதில் வந்து நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாவே போதும், இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு கூர்காக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வேக்கன்சி இருக்குது. பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாவே போதும். அண்டு இது ஏவல், அதாவது ஏவல் பண்ணை சாகுபடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வேக்கன்சி இருக்குது. மாதந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாயிலேருந்து முப்பத்தோராயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் உங்களுக்கு இது சேலரி வந்து இருக்கும். அண்ட் தமிழில் படிக்க, அதாவது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாவே போதும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. எந்த வித எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிக்குவயர்மெண்ட் கிடையாது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்டு உப கோயில், அதாவது உப கோயில் பெருக்குவாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேக்கன்சி இருக்குது. இதில் பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு மந்த்லி ஸ்டார்டிங் சேலரி உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக பத்தாயிரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸோ அல்லது உங்களுடைய ஒழுக்கம் அந்த மாதிரி வந்து பார்த்து உங்களுக்கு இது வந்து ஏற்றுவோம் அப்படின்ற சேலரி வந்து ஏற்றுவோம் அப்படின்றதையும் இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அந்த உபகோவில் காவலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேக்கன்சி இருக்குது. பதினோராயிரத்தி அறநூறுபாயிலேருந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறுபா வரைக்கும் உங்களுக்கு பே லெவல் இருக்கும். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், சரிங்களா? உள்துறை க உள்துறை காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமஞ்சனமுக்கு வந்து மூணு வேக்கன்சி வந்து காலியாக இருக்குது. பதினோராயிரத்தி அறநூறுபா வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். அண்ட் உங்களுக்கு முப்பத்தாறாயிரத்தி எட்நூறுபா வரைக்கும் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டும் இருக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஏதேனும் ஒரு சமய, அதாவது சமய நிறுவனங்களால் நிர்ணயிக்கப்பட்ட உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது திருமஞ்சனோட சர்டிஃபிகேட் வந்து இருந்தாவே போதும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்டு முறை ஸ்துவாக்க, அதாவது இஸ்தானிக இஸ்தானிகமுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து வேக்கன்சி இருக்குது. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாயிலேருந்து உங்களுக்கு முப்பத்தோராயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாவே போதும், நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் தொழில்நுட்ப காலியிடங்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளம்பர் கொடுத்துருக்காங்க, எலக்ட்ரிஷியன் கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிஷியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எலக்ட்ரிஷியன் தொடர்பான டிப்ளமோ எலக்ட்ரிஷியனோ அல்லது டிகிரி எலக்ட்ரிஷியனோ நீங்கள் முடிச்சிருந்தாவே போதும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பிளம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ரேடோட எஜுகேஷன் வந்து இருக்கணும். அந்த உதவி, அதாவது எலக்ட்ரிஷியன் அசிஸ்டண்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐடிஐயில் வந்து நீங்கள் எலக்ட்ரிக்கலுக்கு முடிச்சிருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் குவாலிஃபிகேஷனில் உங்களுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியருக்கு வந்து ஒரு வேக்கன்சி வந்து காலியாக இருக்குது. இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் முதுகலை பட்டம், அதாவது முதுகலை பட்டம் ஆசிரியர் பயிற்சி வந்து நீங்கள் பெற்றிருக்கணும். அது வந்து பிஇ பிடெக் நீங்கள் முடிச்சிருந்தா போதும், முப்பத்தாறாயிரத்தி எழுநூறுபா வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். தேவர ஆசிரியருக்கு வந்து உங்களுக்கு ஒரு வேக்கன்சி வந்து காலியாக இருக்குது, முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுபா வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். அண்ட் இது அந்த ஆசிரியரோட இது வந்து பெற்றிருக்கணும், அதாவது படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்றது, மூன்று ஆண்டுகள் படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. சங்கீத இசை, அதாவது இசை ஆசிரியருக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேக்கன்சி வந்து காலியாக இருக்குது. இந்த குரல் இசை மூன்று வருட பயிற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்றதையும் இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்டு அகமக ஆசிரியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேக்கன்சி வந்து காலி காலியாக இருக்குது. முப்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து உங்களுக்கு ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். அண்டு ஏதேனும் வேத க இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் குவாலிஃபைடாக இருக்கணும். நூற்றொம்பது வேக்கன்சி வந்து டோட்டலாக கொடுத்துருக்காங்க.
இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஆல் கேண்டிடேட்ஸ் எல்லா ஜாபுக்கும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற போது வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், யாரெல்லாம் அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்றது எல்லாமே கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தொற்று நோய், மனநிலையால் பாதிக்கப்பட்டவங்க இவங்களெல்லாம் அப்ளை பண்ணக்கூடாது. அப்புறம் கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தண்டனை தண்டனைக்கு உட்பட்டவங்க, அந்த கே ஜெயிலுக்கு போயிட்டு திரும்ப வாபஸாக வந்து வந்திருக்கிறவங்க, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இது வந்து அப்ளை பண்ணக்கூடாது. அப்ளை பண்ணுறதுக்கு விண்ணப்பிக்க விண்ணப்பிப்பதற்கு தகுதியற்றவர்கள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அண்ட் நன்னடைந்த உடையக்க, அதாவது இந்த இதில் சேர்ந்தவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்றதையும் இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இது யாரெல்லாம் அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன், இந்த ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து இதுலேயே நீங்கள் டவுன்லோட் பண்ணி இது பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கோவில் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து விண்ணப்ப படிவம் வந்து வழங்குறதை இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபது அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வழங்கிட்டு இருந்தாங்க. இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வழங்கிட்டு இருக்காங்க. இந்த வெப்சைட்டில் இருக்கிற இந்த விண்ணப்ப படிவத்தை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கோவில் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா திருக்கோவில் ஆலயத்தில் உங்களுக்கு நூறுரூபா செலுத்தி விண்ணப்பத்தினை அதாவது அலுவலக நாட்களில் வந்து பெறுமாறு நேரில் வந்து பெற்றுக்கொள்ளுமாறு இவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. அது வந்து நீங்கள் இவங்க கொடுத்துருக்கிற இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். இதில் எப்படி அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுற போது உங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபாய் போஸ்ட் ஆஃபீஸோட ஸ்டாம்ப் வந்து நீங்கள் ஒட்டி அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க ரீப்ளை பண்ணுறதுக்காக அந்த ஸ்டாம்ப் வந்து யூஸ் பண்ணுவாங்க, அதனால் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து இவங்க சொல்லியிருக்கிற அந்த டேட்டு டைமுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்து சேர்ற மாதிரி இருக்கணும். அண்டு உங்களுடைய விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர், உங்களுடைய பெயர், தந்தையின் பெயர் அண்ட் பிறந்த தேதி, பாலினம், முகவரி அண்டு ஆதார் எண், கைபேசி எண், மாத சான்றிதழ், அதாவது மதம் சான்றிதழ், அதாவது நீங்கள் ஓபிசியா, எஸ்சியா, எஸ்டியா இந்த மாதிரி எல்லாம் கேட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு முன்னாடி முன்னாடியே சொன்ன மாதிரி தான் குற்றவியல் நடவடிக்கை இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது இருந்தீங்கன்னா ஆமான்னு கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. நீங்கள் ஊனமுற்றவரா இல்லை இந்து சமயத்தில் வந்து ஏதாவது சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்களா அப்படின்றது எல்லோரும் தெளிவாக கேட்டிருக்காங்க. அதில் கேட்டிருக்கிற மாதிரி ஆமான்னா நீங்கள் எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபில் பண்ணிட்டு அடுத்தல் திருத்தல் இல்லாமல் நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் ஃபில் பண்ணுற எப்படி இது பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை கிளிக் பண்ணவே போதும். இந்த இதில் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் இருக்கிற மாதிரி நீங்கள் டேரெக்டாக இதுலேருந்தே டவுன்லோட் பண்ணி கூட பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்கீங்க, திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அங்கே கூட வாங்கிக்கலாம். ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி கூட சொல்லலாம். So guys, thank you.